Bakya பற்றி தப்பாக பேசுகிற இனியா அண்ட் செழியன் ஜெனி செம்ம பதிலடி கொடுத்துருக்குறாங்க. உண்மையை உடைத்த எழில். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து எனக்கான பாக்கியலட்சுமி சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக எழில் ஃபங்க்ஷனுக்கு பாக்கியா வரல அப்படிங்கிற மாதிரி செழியன் அண்ட் இனியா பார்த்தீங்கன்னா பாக்கியா பற்றி தப்பாக பேச அதுக்கு ஜெனி பார்த்தீங்கன்னா பதிலடி கொடுத்துருக்குறாங்க. அண்ட் இன்னொரு பக்கத்தில் கோபி பற்றின உண்மைகளையுமே வந்துட்டு எழில் உடைச்சிருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா எழில் ஃபங்க்ஷன்லேருந்து ஜெனி, செழியன், இனியா மூணு பேருமே காரில் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது செழியனும் இனியாவும் பாக்கியா ஃபங்க்ஷனுக்கு வரல அப்படிங்கிற மாதிரி கோபமாக திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு ஜெனி ஆன்ட்டிக்கு எதனா முக்கியமான வேலை இருந்திருக்கும், அதனால தான் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இனியா அம்மா எப்போதுமே இப்படி தான், அவங்களுக்கு அவங்க வேலை மட்டும் தான் முக்கியம், பசங்களோட சந்தோஷம் முக்கியமே கிடையாது. அண்ணன் அம்மா வரலன்னு எவ்வளோ ஃபீல் பண்ணி அழுதாரு தெரியுமா, ஆனால் அம்மா இப்படி வராமல் போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஜெனி உன்னுடைய டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு கரெக்டான நேரத்துக்கு அம்மா வந்துட்டாங்க, நீ தான் அவங்கள கண்டுக்கவே இல்லை இந்த மாதிரி சொல்கிறாங்க. அதோட ஆன்ட்டி ஏன் வரலன்னு நான் ஃபோன் பண்ணி பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி பாக்கியாவுக்கு கால் பண்ண பாக்கியா பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுக்கலை. இதனால் இனியாவும் செழியனும் நாங்கள் சொல்கிறது தான் சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் ஜெனி அவங்கள பற்றி தெரியாமல் இப்படி பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் எழில் பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டு இருக்கிறாரு. அமிர்தா என்னன்னு கேட்க, நான் தான் அம்மாவை என்னுடைய ஃபங்க்ஷனுக்கு வர வேண்டான்னு சொல்லிட்டேன், என்னோட அப்பா ப்ரொடியூசர் மூலியமாக செஞ்ச சதியில் நான் மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நடந்த பிரச்சனைகளை பற்றி அமிர்தா கிட்ட சொல்ல, அதுக்கு அமிர்தா நீங்கள் அம்மாவுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்லுங்க, இல்லைன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா கோபி தான் ஜெயிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தனியாக இருந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறார். அப்போ ராதிகா வந்து நீங்கள் இந்த மாதிரி இப்போ மாறி இருக்கிறது பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ஆனால் எழிலோட படத்துக்கு பாக்கியலட்சுமி அப்படிங்கிற பேர் வச்சுக்கிறது உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஏற்கனவே தெரிஞ்சிருந்தா நான் வைக்கவே விட்டுருக்க மாட்டேன், அந்த ஃபங்க்ஷனில் பாக்கியா கலந்துக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னதே நான் தான், அந்த பெயரையும் என்னுடைய நண்பர்கிட்ட சொல்லி நான் மாற்றிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ராதிகா நீங்கள் இப்போ ரொம்ப வில்லனா பேசுறீங்க, இது எனக்கு பிடிக்கும், உங்கள் மகனோட சந்தோஷத்தை அம்மா பார்க்க விடாமல் தடுத்திருக்கீங்க, இது ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கோபி நீ உன் ஃப்ரெண்டுக்கு சப்போர்ட் பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. இதனால் ராதிகா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிடுறாங்க. அடுத்ததாக ஸ்வீட்ஸ் எல்லாமே தயாராகிட்டு இருக்குது, பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது பாக்கியா பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுற வேலைகளை பார்த்து ஈஸ்வரி வந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி கண்டோடுமே வந்துட்டு முடியுது. ஆக்சுவலாக முன்னாடி பார்த்தீங்கன்னா கோபி வந்துட்டு ஒரு நேரம் வில்லனாக இருந்தாலும் இன்னொரு டைம் பார்த்தீங்கன்னா காமெடியாக இருப்பார். பட் இருந்தாலும் இந்த அளவுக்கு ரொம்ப கேவலமான கீழ்த்தரமான வேலைகளெல்லாம் பண்ணதே கிடையாது. பட் இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா பாக்கியாவுக்கு கெடுதல் நினைக்கிறோம் அப்படிங்கிற பெயரில் ரொம்ப மோசமாக நடந்துக்கிறாரு. இதனால் கோபி பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் மூலியமாக அவருக்கு இருந்த ரசிகர்கள் எல்லாருமே இழக்கிறாரு அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் அதே போல் கோபி தான் ஏற்கனவே அந்த பிரியாணி ஆர்டரில் இந்த தில்லுமுழி வேலையை பண்ணது அப்படிங்கிறத இப்போ ரீசெண்டாக பாக்கியா கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால டேரெக்டாகவே கோபியை போய் பயங்கரமாக வெளுத்து வாங்கிட்டு வார்னிங்குமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இனி பாக்கியாவோட ஆட்டம் ஆரம்பம் அப்படிங்கிற மாதிரி இனி பாக்கியா கோபிக்கு எதிராக என்னெல்லாம் செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.